அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் எப்போதும் ஏற்றத்தாழ்வு அல்லது தகுதி தராதரம் பார்த்து யாருடனும் பழகாதீர்கள். அதுக்கான காரணம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் தகுதி தராதரம் பார்த்து தகுதியாக இருப்பார் என எவரையெல்லாம் உயர்த்தி வைக்கிறீர்களோ, உங்களுடைய வீட்டிலோ அல்லது உங்கள் சார்ந்த ஏதோ ஒரு நல்லது கெட்டது நடக்கும்போது நீங்கள் தகுதி கூடியவர் என்று தரம் பிரித்து வைத்த நபர் எந்த வேலையுமே செய்ய மாட்டார், உங்களுடைய சுகதுக்கங்களில் பங்கெடுக்க மாட்டார். ஆனால் தகுதி இல்லை என்று நீங்கள் நிராகரித்தவர் அனைத்து வேலைகளையும் எடுத்து போட்டு அவரே செய்து முடிப்பார். இவன் உங்களுடைய இறுதிக்கிரியையில் கூட நீங்கள் தகுதி பார்த்து உயர்த்தி வைத்தவர் கைகட்டி நிற்பார் கௌரவ பிரச்சனையால். ஆனால் நீங்கள் தகுதி குறைத்து தகுதி இல்லை என்று நிராகரிக்க எண்ணியவர் அல்லது நிராகரித்தவர் உங்களுடைய இறுதிச் சடங்கு வரை உங்களுடைய மரணக்கிரியைக்கு மயானம் வரை வருவார். எனவே எப்பொழுதும் யாரையும் தகுதி தராதரம் பார்த்து பழகாதீர்கள், ஏற்றத்தாழ்வு பார்த்து பழகாதீர்கள். ஒரே பார்வையில் அனைவரையும் பாருங்கள். எல்லா விதத்திலுமே அது நன்மை அளிக்கும். எனவே தகுதி தராதரம் பார்ப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.